வணக்கம். சற்று முன் இலவச LPG சமையல் எரிவாயு சிலிண்டர் சார்ந்து அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இது சார்ந்த விவரத்தை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 25 லட்சம் புதிய இலவச கேஸ் இணைப்புகள் வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். அவர், இது பெண்களுக்கான பரிசு, பெண்களை துர்கை போன்று பிரதமர் மதிப்பிப்பதற்கு சான்று என்று கூறியுள்ளார். இதுகுறித்து ஹர்தீப் சிங் பூரி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: நவராத்திரி விழாவை முன்னிட்டு மத்திய அரசு பெண்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 25 லட்சம் புதிய இலவச கேஸ் இணைப்புகள் வழங்கப்படும். இத்துடன் மொத்த இணைப்புகளின் எண்ணிக்கை 10.60 கோடியாக உயரும். இது பெண்களுக்கான பரிசு. பெண்களை துர்கை போன்று பிரதமர் மதிப்பிப்பதற்கு இது சான்று. மத்திய அரசு ஒவ்வொரு இணைப்புக்கும் ரூபாய் 2050 செலவிடும். இதன் மூலம் பயனாளிகள் இலவச கேஸ் சிலிண்டர் அடுப்பு வழங்குவது உறுதி செய்யப்படும். இந்தியாவில் மிகவும் பயனுள்ள சமூக நலத்திட்டத்தில் ஒன்றாக உருவெடுத்துள்ள உஜ்வாலா யோஜனா பெண்களின் கண்ணியம் மற்றும் அதிகாரமளிப்பிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. உஜ்வாலா யோஜனா சமையலறை மட்டுமல்ல, முழு குடும்பத்தின் தாய்மார்கள் மற்றும் சகோதரர்களின் எதிர்காலத்தையும் பிரகாசமாக்கியுள்ளது. இது வெறும் ஒரு திட்டம் மட்டுமல்ல, நாட்டின் ஒரு பெரிய புரட்சியாக மாறியுள்ளது. தற்போது ரூபாய் 300 மானியத்துடன் 10.33 கோடிக்கு மேற்பட்ட கேஸ் சிலிண்டர்கள் ரூபாய் 553க்கு வழங்கப்படுகிறது. இந்த விலை உலகளவில் LPG உற்பத்தி செய்யும் நாடுகளை விட குறைவு. கண்களில் இனி எரிதல் இல்லை, மகிழ்ச்சியின் புன்னகை இருக்கிறது. இனி புகையில்லை, ஆரோக்கியத்தின் பிரகாசம் இருக்கிறது. தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கு இந்த சிறந்த பரிசை வழங்கிய பிரதமருக்கு நன்றி. இவ்வாறு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.